அனைவருக்கும் வணக்கம். இது ஞானகீற்று நல்லது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் உடலியல். உடலியலை பற்றி கொஞ்சம் பேசுனா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். உடலியல் வந்து ஒரு அற்புதமான விஷயம். இந்த உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது தான் பொக்கிஷன்னு சொல்லணும். இந்த உடல் தான் பொக்கிஷம் மாதிரி. உடலில் நடக்கிற எல்லாம் நம்மளுக்கு என்னென்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது இல்லையா? அவ்வளோ விஷயம் நடக்குது உடலுக்குள்ளே. ஒரு சின்ன அந்த உடலுக்குள்ளே அவ்வளோ விஷயம். இந்த உடல் தான் பொக்கிஷம்னு நம்ம பார்த்துக்கணும். உடலை பொக்கிஷமாக நம்ம உடலில் மட்டும் சுயநலமாக இருக்கணும். உடல் நல்லபடியாக இருக்கணும். உடலை நல்லபடியாக வச்சு நம்ம சுய நம்ம உடலை நம்ம எப்படி வச்சுக்கிறோமோ அதே மாதிரி தான் மற்றவங்களும் அவங்கவுங்க உடலை வச்சுக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அதனால் உடலில் எல்லாருமே சுயநலமாக இருக்கலாம். கண்டிப்பாக உடல் அளவில் எல்லாமே சுயநலம். உடல் நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணுங்கிறதால சுயநலமாக இருந்து தான் ஆகணும் எல்லாருமே. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. நம்ம சுயநலமாக இருந்தால் தான் மற்றவனுக்கும் அவனும் நல்லா வச்சுக்கணுன்ற அவனுக்கும் அந்த இதை கொடுப்போம். அதனால் சுயநலமாக இருக்கலாம். கண்டிப்பாக நம்ம உடல் உட உடல் அளவில் கண்டிப்பாக சுயநலமாக இருக்கணும். உடலியலை பற்றி அது வந்து ஒரு பொக்கிஷம். உடல் வந்து ஒரு பொக்கிஷம்னு சொல்லணும். அதே மாதிரி உடலில் பார்த்தீங்கன்னா டாக்டருங்க நிறைய இருக்காங்க. உடல் அளவில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு ஒரு டாக்டர், காதுக்கு ஒரு டாக்டர், பல்லுக்கு ஒரு டாக்டரு, தொண்டை மூக்குக்கு ஒரு டாக்டரு, தோலுக்கு ஒரு டாக்டரு, எலும்புக்கு ஒரு டாக்டரு, இருதயத்துக்கு ஒரு டாக்டரு. இப்படி உடலில் பாகங்கள் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே ஒரு ஒரு டாக்டரை டாக்டர் படிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே ஒரு டாக்டரேட் படித்தா தான் அது வந்து அதை பற்றி அவங்களால புரிஞ்சிக்க. நரம்பியல் டாக்டர் நரம்பியல் மண்டலத்தை புரிஞ்சிக்க முடியுதா? அந்த அளவுக்கு இருக்குது இல்லையா? நர உடலில் நரம்பியல் மண்டலத்தை புரிஞ்சிக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சின்ன ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் கூட கஷ்டமாக போயிடுது. ஒரு சின்ன நரம்பியல் ஃபால்ட்டு, சின்ன ஃபால்ட்டு நடந்தால் கூட நம்மளுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே ஒரு நம்ம உடல் வந்து அவ்வளோ பொக்கிஷம். அந்த உடலுக்குள்ளே அவ்வளோ. அப்புறம் உயிர் செக்ஸ் டாக்டர் இருக்காங்க. அது அதை விட ஒரு அதுக்கு ஒரு தனி டிவி சேனலே இருக்கும். அதுக்கெலாம் செக்ஸியல் டாக்டர் அதுக்கு தனியாக ஒரு சேனலே இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா அது ஒரு தனிப்பட்ட முறை. ஏன்னா அது ஒரு தனிப்பட்ட விஷயமா மாறிக்கிட்டு இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு உடலியலில் இவ்வளோ விஷயம். அப்புறம் முடிக்கு டாக்டர், முடி நல்லா வளரணும், முடி ஆரோக்கியமாக இருக்கணும், முடிக்கு டாக்டரு. இப்படி உடலியலில் இருக்கிற எல்லா பாகங்களுக்குமே ஒரு ஒரு டாக்டராக டாக்டர் படிக்க வேண்டியது இருக்குது. ஒரு சின்ன கண்ணுனா கண்ணுக்குன்னு ஒரு டாக்டர் படிக்க வேண்டியது இருக்குது. கண்ணு சம்மந்தப்பட்ட டாக்டர்னு படிக்க வேண்டியது இருக்குது. ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் இது எல்லாமே.
இது எல்லாமே ஒரு அற்புதமான விஷயம். ஆனால் உடலில் உள்ள நம்மளுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளே சரி பண்ணிக்கலாம். இதெல்லாம் நடந்த விஷயங்கள், இதெல்லாம் சரி பண்ண விஷயங்கள். ஒரு நம்ம அனுமதி கொடுத்தோம்னா, ஒரு குரு மூலயமா பார்த்தோம்னா, ஒரு குருவை நம்மளுக்குள்ளே அனுமதி கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவர் எல்லாமே சரி பண்ணிடுவாங்க. ஒரு எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பும் உண்டு. எல்லாமே நம்ம உடலியல் பாகங்களே எல்லாத்தையும் சரி பண்ண முடியும் அவங்களால. சில விஷயங்கள் டாக்டர்கிட்ட போக வேண்டியது இருக்குது, சில விஷயங்கள் மட்டும் டாக்டர்கிட்ட போக வேண்டியது இருக்குது. மற்றபடி சில விஷயங்கள் நம்மளுக்கு ஆரோக்கியமாக யோகா யோகா பண்ணி கொஞ்சம் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கும் நாமளே எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிக்கலாம். எலும்பு பிரச்சனையை கூட சரி பண்ண முடியும். சில விஷயங்கள் எலும்பு பிரச்சனையை கூட சரி பண்ணுறாங்க. உள்நிலையிலே சரியாகும். ஒரு குருவினுடைய குருவினுடைய துணை இருந்ததுன்னா, உள்நிலையில் இருந்தால் சின்ன நம்மளும் ஒரு அதுக்கான முயற்சி எடுக்கணும். சரி பண்ணுறதுக்கான ஒரு எக்ஸசைஸ் அது மாதிரி ஒரு முயற்சி எடுத்தோம்னா அதுவும் எலும்பு பிரச்சனையும் சரியாகுது சரியாகுது எல்லாம் சரியாக. பெரிய மிகப்பெரிய பொக்கிஷம் அதெல்லாம். உடலுக்குள்ளே எப்படின்னா அதிகாலத்தில் உள்ளவங்க நம்ம உடலுக்குள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம். அப்படின்னா நம்ம உடலுக்குள்ளே உயிர்த்தன்மையில் இருக்காங்க, உயிர்த்தன்மையில் எல்லாமே இருக்காங்க. அவங்க நம்ம உடலுக்குள்ளே இருந்து எல்லாத்தையுமே சரி செய்கிறாங்க. நம்மளே சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உடலியல் அவ்வளோ ஒரு பொக்கிஷம் நிறைந்தது. உடல், மனம், மனத்தை பற்றி மனலே எத்தனை பார்ட்டு, மனசில் வந்து ஒரு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. மனசு மென்மையாக இருக்குது இல்லை, மனம் சில பேருக்கு மென்மையாக இருக்குது, சில பேருக்கு ஹார்டாக இருக்குது மனம். இது ரெண்டு தான் முக்கியமாக எதிர் எதிர் வினையில் நிகழுது. இது மாதிரி விஷயங்கள் ஒரே ஆளே சில சமயத்தில் ஹார்டாக இருக்கான், சில சமயத்தில் மென்மையாயிடுறாங்க. இப்படிலாம் இருக்குது. மனம் மனம் இங்கே மனம் எங்கே இருக்குது? மனம்ன்றது அது ஒரு குவியல் மாதிரி இருக்குது, அது ஒரு குவியல் மாதிரி இருக்குது. ஆனால் அந்த மனத்தையும் ஒரு புள்ளியில் கொண்டு போய் நிறுத்தணும். ஒரு புள்ளியில் கொண்டு போய் நிறுத்தினோம்னா அந்த மனத்தை நம்ம தக்க வச்சுக்கலாம், ஒரு மனத்தை நம்ம ஆளுமை பண்ணலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மனசை ஒரு புள்ளியில் கொண்டு போய் நிறுத்தினோம்னா அதுவும் மனசை ஒரு உயிர் எங்கே இருக்குது? உயிர் உயிர் இந்த நம்ம சொன்ன எல்லா பாட்டுலேயுமே இருக்குது உயிரும். நம்ம உடலில் எல்லா பாட்டுலேயுமே உயிரும் இருக்குது. உயிரை முக்கியமாக மூலாதாரத்தில் தங்கியிருக்கு அப்படின்னா உச்சந்தலையிலேருந்து உள்ள மூலாதாரம் வரலையும் உயிர் இருக்குது. உள்ள ஒரு முழுமையாக ந ஒரு விஷயமாக நடக்குது உயிர். அந்த உயிரினுடைய பிரம்மாண்டத்தை தெரிஞ்சுக்கணுன்னா அது அதுக்கு ஒரு தனி பார்ட் இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்னு சொல்லலாம். உயிர் வந்து அது ஒரு பிரம்மாண்டமாக இயங்கும், பிரம்மாண்டமாக இயங்கும். நம்ம உடலியல் மூலயமா தான் இயங்குறதுனாலும் உயிரும் ஒரு பிரம்மாண்டமான விஷயமாக நடக்குது. உயிரும் நம்மளுக்குள்ள ஒரு பிரம்மாண்டமாக நடக்குது. உயிர் பரிமாண வளர்ச்சி அடைஞ்சதுன்னா புரிஞ்சிக்க தேவையில்லை. அது அது ஒரு கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத விஷயங்கள். இப்போ எல்லாருமே எல்லாருடைய நோக்கமும் எல்லாத்துக்கும் நம்ம ஒன்றும் பெருசாக எல்லா மனுஷரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். இது தெரிஞ்சிட்டா யாராவது ச யாருக்காவது சொல்லணுமா? நம்ம வாழ்க்கையை வாழணுங்கிற அர்த்தத்தை நம்ம யார்ட்டையாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? எல்லாருடைய நோக்கமும் சந்தோஷம்தான் அப்படிங்கிற ஒரு ஆளுமை, ஒரு எண்ணம் எல்லா மனசுலேயுமே இருந்ததுன்னா, எல்லா மனசுலையுமே எல்லா மனிதர்களுடைய நோக்கமும் சந்தோஷமாக ஆனந்தமாக வாழணுன்ற எண்ணம் இருந்ததுன்னா இருக்குதுன்னா யாராவது வாழ்க்கையை சொல்லி கொடுக்கணுமா? நம்ம யாராவது வாழணுன்ற வாழ்க்கையை யாராவது சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆட்டோமேட்டிக்காகவே எல்லோரும் சந்தோஷப்படுற மாதிரி வாழ்ந்துட்டு போ போக போகிறோம் இல்லைங்களா? எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், அவங்கள பாதிப்பு இல்லாமல் எல்லாருக்கூடயும் நம்ம நம்ம இயல்புக்கு நம்ம எனக்கு என்ன தெரியுதோ அது மாதிரி தே வாழ்க்கை நடத்திக்கிட்டு போக போகிறோம். எல்லாருமே ஒரு ஆனந்தமாக, எல்லாருமே ஒரு நோக்கம் ஆனந்தம்தான் அப்படிங்கிற நோக்கம் ஒரு மைண்டில் எண்ணத்தில் இருந்துருச்சுன்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக வாழ்க்கை யாரும் சொல்லி கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. எல்லாருமே சந்தோஷமாக ஆனந்தமாக வாழலாம். ஒவ்வொருத்தரும் ஒரு பரிமாணத்தில் வாழ்ந்தோம்னா ஆனந்தத்தில் கண்ணீர் வரும், ஆனந்தத்தில் கண்ணீர் வரும். நம்ம ஒரு மிகப்பெரிய ப பரிமாணத்தில் நம்ம வாழ்ந்தோம்னா ஆனந்தத்தில் கண்ணீர் வரும். மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கும் அதெல்லாம். ஒரு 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 அது உடலியலை பற்றி நம்ம வந்து உடலியலில் நெருப்பு நெருப்பு உள்ளே இருக்குது. நம்ம பஞ்சபூதங்களுடைய உள்ள ஐக்கியமாகறோம். நெருப்பும் உள்ளே இருக்குது. நெருப்புக்கு இருந்தால் தான் உயிர் இருக்கிறதுக்கு அடையாளமே. நெருப்பு அது ஒரு உண்மையாக இருக்குது. மனமும் ஒரு நெருப்பு மாதிரி இருக்குது. சில சமயத்தில் மனம் கூட நெருப்பு மாதிரி உள்ளே கொஞ்சம் இருக்குது. அது மாதிரி மனமும் அந்த நெருப்பு தான் எல்லாத்தையுமே நம்ம உடலை இயக்கிறது. அந்த நெருப்பு வந்து உடலை இயக்குது. அப்போ நெருப்பு எல்லாரையுமே சேர்த்தோம்னா, சேர்த்து நம்ம பார்க்கும்போது இந்த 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 உயிரும் வேறு உயிரும் பேசும்போது, ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது அந்த பரிமாணம் ஏற்படும். அவங்களுடைய உயிருக்கும் நம்மளுடைய உயிருக்கும் பரிமாணம் ஏற்படும். இன்னொருத்தவங்கள்ட்ட பேசும்போது இன்னொருத்தவங்கள்ட்ட நம்ம பேசும்போது ஒரு உள்நிலையில் உள்நிலையில் ஒரு விதமான ஸ்திரமான தன்மை. வாத்தியார் இருக்காங்க, பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, எவ்வளவோ பெரிய ஒரு மாற்றம் நிகழுது. அது வாத்தியாருங்க வந்து பிள்ளைங்கள்ட்டேருந்து நிறையா கற்றுக்க வேண்டிய நிறைய விஷயம் இருக்குது இல்லைங்களா? அப்போ பேசும்போது அவங்க அறிவை அவங்களுக்கு போதிக்கிறாங்க. அறிவை போதிக்கும் போது ஒரு ஆளுமைத்தன்மை உள்ளே இருக்குது, ஒரு ஆளுமைத்தன்மை உள்ளே இருக்குது. அப்போ அவங்கள்ட்ட எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அவங்கள்ட்ட ஆசிரியர் வந்து ஸ்டூடெண்ட்டை எல்லா விஷயத்தையுமே தராங்க. அவங்கள எல்லாத்தையுமே அவங்களுடைய எண்ணத்துலேருந்து எல்லாத்தையுமே ஸ்டூடெண்ட்டை போதிக்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் போதிக்கிறாங்க. அப்போ ஸ்டூடெண்ட்டும் ஏற்றுக்கிறாங்க. அது குழந்தைங்க எல்லாம் தெய்வம் மாதிரி, எல்லாம் தெய்வமாக உட்காந்துருக்குது. அது எதுவுமே எதையுமே அது அது கூர்ந்து கவனிக்குது. எதிர்கால வாழ்க்கைக்கு என்னென்ன செய்ய போகிறோன்னு சொல்லிட்டு கூர்ந்து கவனிக்குது. இவர் ஒரு படிச்சுட்டு என்ன தே அந்த புத்தகத்தில் விஷயங்களை என்ன இருக்குதோ இதை போதிக்கிறாரு. அறிவு மூலியமாக நிறையா போதிக்கிறார். கொஞ்சம் அந்த சமயத்தில் கூட அவங்களுக்கும் இவங்களுக்குமான தொடர்பு ஒரு பிணைப்பை ஏற்படுத்திடுது அப்படி தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஆசிரியர்கிட்ட ஒரு மாணவன் படிக்கிறான்னா அந்த மாணவனுக்கும் ஆசிரியருக்கும் உள்ள ஒரு பிணைப்பு ஏற்படுத்திடுது. ஒரு உயிர்த்தன்மையில் ஒரு பிணைப்பு மாதிரி மாறுது அந்த வயசில், சின்ன வயசுலேயே. அப்போ தான் ஆசிரியருக்கு ஒரு மரியாதையாக இருக்குது. அது மாதிரி நிறைய ஒரு மரியாதை இருக்குது ஆசிரியர்களுக்கும் நிறையா இருக்குது. இப்படி உள்நிலையிலே இப்படி ஒரு நிகழ்வு நிகழுது. உள்நிலையிலே ஒரு ஆசிரியர்னால் குருன்னு தன்மையில் அவங்களும் இருந்து ப நம்ம போதிக்கிறோம். ஒரு மரியாதை கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிது. ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை போதிக்கும் போது பசங்கள்கிட்டருந்து ஒரு மரியாதை எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கிது எல்லாருக்கும். அது ஒரு பொக்கிஷன்னு சொல்லணும். ஏன்னா ஆசிரியரை பார்த்தா ஒரு பொக்கிஷன்னு சொல்லணும். ஆசிரியர்னாவே ஒரு வணங்க வேண்டியவர்கள் அப்படின்ற ஒரு தன்மையில் சொல்லணும். அப்புறம் பெற்றோர்கள், அது மாதிரி பெற்றோர்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் ஒரு பிணைப்பு ஏற்படுது. அது மாதிரி உயிர்த்தன்மையில் மிகப்பெரிய பிணைப்பு ஏற்படுது பெற்றோர்கள். மற்றபடி பெற்றோர்களுக்கும் இப்படி தான் இப்படி உள்நிலையிலேயே அதெல்லாம் நடக்குது. உள்நிலையிலேயே அதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லணும். இது மாதிரி ஒரு உடலியலில் உடலுக்குள்ளேயே இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்குது. உடலுக்குள்ளேயே அறிவு, மனம், அறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இதெல்லாம் நடக்குது. எப்படி மனம் எப்படி போகுது, என்ன பண்ண என்ன நோக்கம் எல்லாருக்கும் ஆனந்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதை சொல்லி கொடுத்துட்டா யாரும் ஒன்றும் பெருசாக நம்ம மற்றவங்களுக்கு எதுவும் சொல்லித்தரணுன்ற அவசியம் இல்லை. மற்றவங்களுக்கு யாரும் ஏதாவது சொல்லித்தரணுன்ற அவசியம் இல்லை. எல்லாருடைய நோக்கமும் சந்தோஷம்தான் சொல்லிட்டா நம்ம யாருக்கும் ஒன்றும் சொல்லித்தரணும். அறிவு தே தேவைப்படுது. அறிவு, விசாலமான அறிவு தேவைப்படுது. மொழி மொழி அறிவு இருக்குது. மொழியில் பற்றி பேசி தெரிஞ்சுக்கலாம். எவ்வளவோ அறிவுகள். நம்ம கற்றது கைமண் அளவு, க கல்லாதது உலகளவுன்னு சொல்கிறாங்க இல்லையா? கற்றது கைமண் அளவு, அவ்வளோதான். நம்ம எவ்வளோ பெரிய இது படித்தாலும் கற்றது கைமண் அளவு. ஆனால் ஞானம் அடைஞ்சால் உணர்வு பூர்ணமாக உணர்ந்தீங்கன்னா அது ஒரு கடல் மாதிரி தெரியும். அது மாதிரி ஒரு கடல் மாதிரி தெரியும். நீங்கள் உணர்வு பூர்வமாக நீங்கள் உணர்ந்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் அது ஒரு க படிக்கிறத விட மிகப்பெரிய படிப்பாக அது தெரியும். ஒரு ஆனந்தமாக, ஒரு பேரானந்தமாக தெரியும். அது அது ஒரு க படிப்பை விட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்தமாக இந்த உடலியலில் நடக்கிற விஷயம் எல்லாமே ஒரு கல்வி மாதிரி தான். உடலியலில் நடக்கிற விஷயம் எல்லாமே ஒரு கல்வி தான். அது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷன்னு சொல்லணும். நல்லது. என்ன சொல்கிறதுனா அதான் சொல்கிறேன், அந்த அந்த உடலியலில் நடக்கிற விஷயங்களை நம்ம கூர்ந்து கவனித்தோம்னா அது ஒரு பொக்கிஷம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நல்லது.
உடலியல் உடலியலுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. உடலியலை பற்றி தெரியாத எவ்வளவோ விஷயங்கள், உயிரை பற்றி தெரியுதா? உயிர் போயிடுது. உயிரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஞானி, உயிரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் தான் தெய்வம். அதனால் உயிரை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் மிகப்பெரிய படிப்பு. உயிரை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய படிப்புன்னு சொல்லணும். ஒரு கல்வி, உயிரை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் கல்வின்னு சொல்லணும். அதனால் உயிரை பற்றி ஒரு உயிர் வந்து ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி, அதை விட பொக்கிஷம் அந்த உலகத்தில் வேறு இது இல்லை. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்தபடிய நிலைக்கு தான் பணம் அப்படின்றத ஒன்று போகுது. உயிர் தான் ஃபஸ்ட்டு. உயிர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நிலையில் எல்லாத்துக்கும் நிலையில் உயிர்ன்ற ஒன்று இருக்குது. பணம் பணம் அடுத்த நிலைக்கு போகுது. பணங்கிறது பணம்ங்கிறது கொஞ்சம் அடுத்த நிலையில் வருது, அதுக்கு அடுத்த நிலையில். ஆனால் இந்த பணத்துக்காக நீ அதை செய்கிறியா, இல்லை பணத்துக்கு இல்லாத அதை செய்கிறியான்ற ஒரு தன்மையும் இருக்குது. பணத்துக்காக நீ இந்த உயிர் தன்மையை செய்ய முடியாது இல்லையா? அப்போ தான் அது அப்படி செஞ்சினா, அந்த பணத்துக்காக அதை செஞ்சினா அதில் ஒரு ஒரு பெரிய விஷயம் இல்லை, பாதிப்பு, ஒரு பெரிய இது கிடைக்க வாய்ப்பு இல்லை. பணம் இல்லாத, பணத்துக்காக செய்யாமல் நம்ம நம்ம நோக்கத்துக்காக, உயிரினுடைய நோக்கத்துக்காக அதை செஞ்சோம்னா அது ஒரு பொக்கிஷி ஒரு பொக்கிஷமாக இருக்கும் எல்லாத்துக்குமே. ஆனால் பணங்கிறது தேவைப்படுது. பணங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு தேவையாக இருக்குது, ஒரு முக்கிய தேவையாக இருக்குது. அதனால் நம்மளும் அதை எடுத்துக்கலாம். நல்ல விஷயம். இன்றைக்கு இது ஞானகீற்று நல்லது. எல்லாரும் அவங்கவுங்க உயிர் உணரணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். எல்லாரும் நோக்கம் நல்ல விஷயம், நல்லது. நன்றி, வணக்கம், thank you, நன்றி.